Group 4 சிலபஸில் தமிழில் 7வது பகுதியில் திருக்குறள் 20 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. 15 அதிகாரம் நம்ம பார்த்துட்டோம். நம்ம பார்க்க போகிற 16வது அதிகாரம் செங்கோன்மை அதிகாரம். ஸ்கூல் புக்கில் 8ஆம் வகுப்பில் அந்த புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. 217வது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. செங்கோன்மை. இந்த செங்கோன்மை அப்படின்னா திருக்குறளில் எங்கே வருது அப்படின்னா பொருட்பால், அறம்பொருள் என்பதில் பொருட்பாலில் அரசியல் பிரிவின் கீழே தான் வருது. செங்கோன்மை அப்படின்னா செம்மையான கோல். அரசனுடைய கோலை நம்ம செங்கோல்னு சொல்லுவோம். அந்த செங்கோல்ங்கிறது எதற்கு அடையாளமாக அப்படின்னா அவனுடைய ஆட்சிக்கு அடையாளமாக அது கருதப்படுது. அவனுடைய நீதி தவறாத நேர்மையான ஆட்சிக்கு தான் செங்கோன்மை அப்படின்னு பேர். அந்த செங்கோல் எப்படி இருக்கணும், அந்த ஆட்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். முதல் குறள், ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வஃதே முறை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். முதல்ல ஓர்ந்து. ஓர்ந்து அப்படின்னா என்ன? ஒரு விஷயத்தை ஆராய்ந்து பார்க்குறது. ஓர்தல் அப்படின்னா ஆராய்தல். ஒரு விஷயத்தை ஆராய்ந்து பார்க்கணும். அதாவது ஒரு நீதி வழங்கும் போது முதல்ல ஆராயணும். ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா கண்ணோடாது. கண்ணோடுதல். கண்ணோடு அப்படின்னா என்னது? கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம். கண்ணோடாது அப்படின்னா இரக்கம் இல்லாமல் இருக்கணும். இரக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். இரக்கம் இருக்கக்கூடாது. இறை அப்படிங்கிறது யார்? இறைவன், தலைவன், அரசன். இங்கே அரசன். அரசன் புரிந்து யார் மாட்டும், யார் பக்கமும் இல்லாமல், ஒரு பக்கமாக சாயாமல், தேர்ந்து, தேர்ந்துங்கிறது என்னது? நல்லா தெரிந்து கொண்டு ஆராய்ந்து செய்வஃதே முறை. முறை அப்படிங்கிறது நீதி முறை. அப்போது நீதி வழங்கும்போது அரசன் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு ஆராய்ந்து பார்க்கணும், இறக்கப்படக்கூடாது. அவங்கள பார்த்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கும்போது இறக்கப்படாமல் தீர விசாரித்து அவனுக்கு நீதி வழங்கணும். அதுதான் சரியான நீதி வழங்கக்கூடிய முறை. இங்கே குறள் விளக்கம் கொடுத்துருக்காங்க. கேட்டு ஒரு பக்கம் சாயாமல் தண்டித்து யாரையும் ஆராய்ந்து, யார் மட்டும்னா யாராக இருந்தாலும் ஆராய்ந்து செய்வதே தான் நீதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது குறள், வான் நோக்கி வாழும் உலகெல்லாம். வான் நோக்கி, வானத்தை பார்த்து தான் என்ன செய்கிறாங்க? உலகமே நோக்கினா அதை எதிர்பார்த்து வாழ்கிறது அப்படின்னு அர்த்தம். வானத்தை ஏன் எதிர்பார்க்குறோம்? உலக உயிர்கள்லாம் ஏன் எதிர்பார்க்குது? வானத்திலேருந்து வரக்கூடிய மழையை எதிர்பார்த்து தான், மழையை நம்பி தான் உயிர்கள் வாழுது. அதே மாதிரி இந்த மன்னனுடைய வானத்தை எப்படி பார்த்து உயிர்கள் வாழுதோ அது மாதிரி மன்னனுடைய அந்த செங்கோல், செங்கோல் அப்படிங்கிறது அவனுடைய ஆட்சி முறை. அவனுடைய ஆட்சி முறை அந்த செங்கோலை நோக்கி தான் யார் வாழ்கிறா? அவனுடைய குடிகள் வாழ்கிறாங்க, மக்கள் வாழ்கிறாங்க.
அதுக்கான விளக்கம் கொடுத்துருக்காங்க. உயிரெல்லாம் மழையை எதிர்பார்த்து வாழும், குடியெல்லாம் அவனுடைய அரசனுடைய நல்லாட்சியை நோக்கி வாழும். மூன்றாவது குறள், அந்தணர் நூல்க்கும். நூல்க்கும் அப்படிங்கிறது என்னது? அந்த அந்தணர்களுடைய நூல்களுக்கும் அறம், அறம் எல்லா அறங்களுக்கும் ஆதியாய். ஆதினா என்ன சொல்லுவோம்? முதல் விஷயம், தொடக்கம், முதல். ஆதினா என்னது? முதல் ஒரு வார முதல் விஷயத்தை தான் ஆதி அப்படின்னு சொல்லுவோம். கடைசி விஷயத்தை அந்தம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது ஆதினா தொடக்கம் அப்படின்னு அர்த்தம். நின்றது மன்னவனுடைய செங்கோல். அதாவது அந்தணர்கள் எழுதக்கூடிய நூல்கள், அந்தணர்களுடைய நூல்கள், அதாவது தான் வேதம். முதல்ல வேத நூல்கள் தான் தோன்றிடுச்சு அப்படிம்பாங்க. அந்தணர்களுடைய வேத நூல்களுக்கும் அறம் சார்ந்த விஷயங்களுக்கும் தொடக்கமாக இருந்ததே மன்னனுடைய கோல் தான், மன்னனுடைய ஆட்சி கோல் தான், செங்கோல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் இங்கே விளக்கமாக சொல்லியிருக்காங்க. அருளாளருங்கிறது அந்தணர், அந்தணரை சொல்லியிருக்காங்க. அந்தணர்னா வேதம் கற்றோர், மறை ஓதுவோர், அவங்க தான். அவங்களுடைய நூலுக்கும் அதாவது வேதத்துக்கும் அறம்க்கும் அடிப்படையாக இருக்கிறதே அது அரசனுடைய ஆட்சி தான். முதல்ல அரசனுடைய ஆட்சி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அளபடை ஒன்று கொடுத்துருக்காங்க. குடி தழியி கோல் ஓச்சும் மாநில மன்னன் அடித்தழியி நிற்கும் உலகு. இந்த குடி தழியி அப்படிங்கிறது குடி தழுவி அப்படிங்கிற பொருளில் வரும். தழி அப்படின்னா தழுவுதல் அப்படிங்கிறது வினைச்சொல்லாக மாறணுங்கிறதுக்காக, வினைச்சொல்ல பேர் சொல்லாக மாறணுங்கிறதுக்காக அளவெடுத்து வந்திருக்குது. இது வந்து சொல்லிசை அளபடை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தழுவிங்கிறது தழுவுதல் அப்படிங்கிற பேர் சொல்லாக மாறுறதுக்காக தான் தழியி அப்படிங்கிற பொருளில் மாறுது. அப்போ குடி தழியி கோல் ஓச்சும், கோல்னா அவனுடைய செங்கோல், ஓச்சும் அப்படிங்கிறது என்ன பொருள்? அவனுடைய செலுத்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். கோல் ஓச்சும் அப்படின்னா கோலை செலுத்தும். மாநில, மாநில மா அப்படிங்கிறது என்னது? பெரிய பெரிய நிலத்தை ஆளக்கூடிய மன்னனுடைய அடி தழுவி. அடி தழுவிங்கிறது என்னது? அவனுடைய காலடி, காலடியை தழுவி நிற்கும் உலகு. இப்போ என்ன சொல்கிறாரு? குடி தழுவி நிற்கக்கூடிய, தழுவி செங்கோலை செலுத்தக்கூடிய மன்னனுடைய காலடியை தழுவி இந்த உலகமே நிற்குமா? அதாவது மன்னன் வந்து குடிகளை நம்பி ஆட்சி பண்ணுறான், குடிகளை நல்ல அரவணைத்து ஆட்சி பண்ணும்போது அவன் காலடியை உலகமே வந்து உலகத்தில் உள்ள எல்லாரும் அவனுடைய காலடியை அடியில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். குடிகளை அணைத்தாளக்கூடிய அரசனுடைய பெருவேந்தனுடைய அடிகளை பற்றி உலகம் நிற்கும். அவனுடைய அடிகளை பற்றி தான் நிற்கும். அவன் குடிகளை அரசன் அரவணைக்கிறான், குடிகளே தழுவிக்கிறான் அவன், அவனோட காலடிகளை இந்த உலகமே தழுவிக்குது அப்படிங்கிறார். அடுத்து இயல்புளி கோல் ஓச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையும் தொக்கு. முதல்ல இயல்புளி. இயல்புளி, இயல்புன்னா என்ன? இயல்பாக இருக்கக்கூடியது. இயல்பாக இருக்கக்கூடியதுன்னா முறையாக இருக்கக்கூடியது. முறை எது முறையோ அந்த முறையாக முறையாக கோலோச்சும் அப்படின்னு என்ன அர்த்தம்? தன்னுடைய செங்கோலை செலுத்தும் மன்னவன். செங்கோலை செலுத்தும்னா என்ன? நீதிமுறைப்படி ஆட்சி பண்ணுறது தான் செங்கோல் செலுத்துறது. அப்போ முறைப்படி நீதிமுறை வலுவாமல் ஒரு ஆட்சி புரியக்கூடிய மன்னவனுடைய நாட்டில் பெயலும் விளையும் தொக்கு. பெயல்னா என்னது? பெய்தல். பெய்தல் அப்படிங்கிறது எதை சொல்லுவோம்? மழை. மழையை தான் பெயலும் அப்படின்னு சொல்கிறாங்க. விளையும், விளையுங்கிறது என்னது? விளைச்சல். தொக்கு, தொக்கு அப்படின்னா என்ன? தொக்கு அப்படிம்பாங்க. தொக்கி வருதல் அப்படின்னா அதோட சேர்ந்து வருதல், தொக்கி நிற்கிறது, கடைசி எச்சமாக நிற்கிறது அப்படின்னு. அப்போ இதை சேர்ந்து வருதல் அப்படின்னு பார்த்துக்கலாம். அப்போது இயல்பாக ஆட்சி பண்ணக்கூடிய, முறைப்படி ஆட்சி பண்ணக்கூடிய மன்னனுடைய நாட்டில் மழையும் விளைச்சலும் சேர்ந்தே வரும். அதற்காக தனியாக வரணும்னு அவசியம் இல்லை, அந்த மன்னனுடைய ஆட்சியிலேயே எல்லாமே சேர்ந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முறையாக அரசாட்சக்கூடிய மன்னனுடைய நாட்டில் மழையும் விளைச்சலும் இரண்டும் இருக்கும். முறையாக ஆட்சி பண்ணக்கூடிய மன்னனுடைய நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டு என்னன்னு கேட்பாங்க. ஒன்று மழை, இன்னொன்று விளைச்சல். ஆறாவது குறள், வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோடாது எனின். வேல்னா என்ன? மன்னன் வச்சிருக்கக்கூடிய வேல், வேல் போன்ற கூர்மையான ஆயுதங்கள். அந்த ஆயுதங்கள் அன்று அப்படின்னா அல்ல அப்படின்னு அர்த்தம். வேல் கிடையாது, வெற்றி. வென்றிங்கிறது என்ன? வெற்றி. வெற்றி தருவது மன்னன். மன்னனுக்கு வெற்றியை தருவது வேல் கிடையாது. அந்த கூர்மையான ஆயுதங்கள் எதுவும் மன்னனுக்கு வெற்றியை தராது. கோல் அதுவும், கோல் தான், கோல் அதுதான் என்ன செய்யுது? அதுதான். அது எப்படிப்பட்ட கோல்? கோடாது. கோடு அப்படின்னாலும் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? வளைந்த அப்படின்னு பார்த்துருக்கோம். அப்போ கோடாதுன்னா அதுக்கு எதிர்ச்சொல் வளையாமல் இருக்கக்கூடிய அவனுடைய செங்கோல் தான் என்ன செய்யும்? மன்னனுக்கு வெற்றியை தரும். மன்னனுக்கு வெற்றியை தருவது என்ன? வேல் கிடையாது. அவனோட கூர்மையான ஆயுதங்கள் எதுவும் அவனுக்கு வெற்றி தராது. எது? வளையாமல் இருக்கக்கூடிய அவனுடைய செங்கோல். அதாவது வளையாத செங்கோல்ங்கிறது எங்கேன்னு சொல்கிறாங்க? அவனுடைய நீதி தவறாத ஆட்சி, அதுதான் செங்கோலுக்கு உவமையாக சொல்கிறாங்க. அரசனுக்கு வெற்றி தருவது வேல் இல்லை, வேல் கிடையாது, அவனது நேரான செங்கோல் ஆட்சி தான். இறைவன் அப்படிங்கிறது இது இறைவன், தலைவன், அரசன் எல்லா பொருளையும் இறை அப்படிங்கிறது வரும். அரசன் இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டா செயின். முறைங்கிறது என்னது? நீதிமுறை. இப்போ இறைவன், அதாவது அரசன் யாரை காப்பான்? இந்த உலகத்தை எல்லாம், உலகத்தில் உள்ள உயிர்களை எல்லாம் அரசன் காப்பான். அவனுடைய ஆட்சி பகுதிக்கு கீழே உள்ள உள்ள மக்களை எல்லாம் அவனுக்கு அவங்க தான் உலகம். ஸோ அரசன் வந்து யாரை காப்பான்? இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாத்தையும் காப்பாற்றுவான். அவனை யார் காப்பாற்றுவான் அப்படின்னா முறை காக்கும் முட்டா செயின், அவனுடைய நீதிமுறை தழுவாமல் இருக்கக்கூடிய அவனுடைய செயல்கள் தான் அவனை காப்பாற்றும். அப்போ இறை காக்கக்கூடிய மன்னன் உலகத்து உயிர்கள் எல்லாம் காப்பான். அவனை அவனுடைய நீதிமுறை அதாவது தவறாமல் தொடர்ந்து செய்யக்கூடிய அந்த செய்முறை, அந்த செங்கோல் தான் மன்னனை காக்கும். மன்னன் உலகத்தை காப்பான். அவன் ஆட்சி வந்து நீதியாக இருந்துச்சுன்னா அது அவனை காப்பாற்றும். நாட்டையெல்லாம் அரசன் காப்பாற்றுவான், குறைவற்ற நீதி அவனை காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த குறள், என் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும். இப்போ என் பதத்தான் அப்படின்னா எளிமையானவன், காட்சிக்கு எளிமையானவன் அப்படின்னு பொருள். காட்சிக்கு எளியவன். ஓரா, ஓரா அப்படிங்கிறது என்னது? ஓர்தல் அப்படின்னா ஆராய்தல் அப்படின்னு அர்த்தம். ஓரா ஓரா அப்படின்னா ஆராயாமல் இருக்கிறது, ஆராயாமல் இருக்கிறது. அடுத்து முறை செய்யா, முறைன்னா என்னது? நீதிமுறை செய்யாத மன்னன். தன் பதத்தான், தன் பதம் அப்படிங்கிறது தாழ்மையான பதம், தாழ்மையான நிலை, கீழ்நிலைன்னு அர்த்தம். தானே கெடும். அப்போ இந்த காட்சிக்கு எளியவனாக இல்லாமல், ஆராயாமல், மக்களை வந்து ஒரு நீதி வழங்கும்போது ஆராயாமல், முறை செய்யா, சரியான முறையில் நீதி செய்யாத ஒரு மன்னவன், அவனை கெடுக்கிறதுக்கு யாருமே வேண்டாம். அவனே என்ன செய்வான்? தாழ்மையான நிலையை அவனை தானே கெடும். அந்த நிலையை வந்து அவனே கெட்டு அழிவான் அப்படின்னு ஒரு வள்ளுவர் சொல்கிறார். அப்போது ஒருத்தருக்கு எளிமையாக இல்லாமல், அடுத்தவங்களை பார்த்து இறக்கப்படாமல், நீதிமுறை தவறி நீ முறை வழங்காமல், அப்போ நீதிமுறை சரியாக வழங்காத ஒரு அரசன் அவனோட குற்றத்தினால அவனே வந்து கெடுவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்ததா குடி புறம் காத்து, புறம் குடியை புறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில். இப்போ மன்னனுடைய குடிகளை புறம் காத்து அப்படின்னா புறம் மற்றவர்களிடமிருந்து காப்பாற்றுதல். முதல்ல என்ன செய்யணும்? காத்தல். குடிகளை, அவனுடைய குடிகளை புறம் காத்து பிறர்கிட்ட இருந்து காப்பாற்றுறது. அடுத்ததாக ஓம்பிக் அப்படிங்கிறது எனது பேணுதல். அவன் அந்த மக்களை, குடிமக்களை பேணுதல், இது இரண்டாவது. அடுத்து குற்றம் கடிதல். அந்த மக்கள் வந்து தவறு செய்யும்போது அந்த குற்றத்தை கடிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது என்ன முறையில் வரும்? தண்டனை அப்படிங்கிற அப்படி அப்படி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ குற்றம் கடிதல்ங்கிறது அவனை மக்களை தண்டிக்கக்கூடியது மன்னனுடைய வடு. வடுன்னு என்னது? ஒரு நீங்காத ஒரு தழும்பு தான் வடு. அதை வந்து என்ன சொல்லுவோம்? குற்றம் அப்படின்னு எடுத்துக்கலாம். குற்றம் அன்று, அன்றுனா அல்ல, வேந்தன் தொழில். அதாவது குடிகளை என்ன செய்கிறான் மக்கள், மன்னவன் வந்து மக்களை வந்து புறம் காத்து பிறர்கிட்ட இருந்து பாதுகாக்கிறான். பிற நாட்டு எதிரிகள்கிட்ட பாதுகாத்து மக்களை பேணி பாதுகாத்து அவர்கள் தவறு செய்யும்போது அந்த தவறை கண்டிக்கக்கூடிய ஒரு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு செயல் வந்து குற்றம் கிடையாது. அவங்களை திருந்துறதுக்காக தான் தண்டனை கொடுக்குறான். அதனால் அது வந்து மன்னனுடைய குற்றம் கிடையாது, மன்னனுடைய தொழில் அதுதான். மன்னனுடைய வேலையே அந்த குடிகளை காக்கதும் தண்டிக்கிறதும் அவனுடைய தொழில் தான். நற்குடியை காத்து தீய குடியை தண்டிக்கிறது அப்படிங்கிறது அவன் மன்னனுக்கு பழி கிடையாது, அது வேந்தனுடைய கடமை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். கடைசி குறள், கொலையின் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். அதாவது கொலையின் கொடியாரை வேந்து ஒறுத்தல். ஒறுத்தல் அப்படின்னா என்னது? தண்டித்தல். தண்டித்தல். வேந்து அப்படின்னா அரசன், வேந்தன் அரசன். அதாவது கொடியவர்களை, மிகவும் கொடுமையானவர்களை கொலை தண்டனை கொடுக்கிறது. அவங்களுக்கு கொலை தண்டனை கொடுமையானவர்களுக்கு கொலை தண்டனை கொடுத்து அரசன் தண்டிப்பது அப்படிங்கிறது எதற்கு ஒப்பாக இருக்கிறது அப்படின்னா, பைங்கூழ் அப்படின்னா பசுமையான கூழ், பசுமையான பயிர். அந்த பசுமையான பயிர் களை கட்டதனோடு நேர். நேர்னா அதுக்கு சமம்னு அர்த்தம். களை கட்டுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? களை எடுத்தல். அப்போது நல்ல பசுமையான பயிர்கள் வளர்றதுக்கு களை எடுக்கிறது மாதிரி கெட்டவர்களை கொலை பண்ணக்கூடிய அந்த மரண தண்டனை விதிக்கக்கூடிய அரசன் தண்டிக்கக்கூடியதும் அதுவும் இதுவும் சமம் அப்படிங்கிறார் வள்ளுவர். எப்படின்னா, கொடுமையானவர்களுக்கு மரண தண்டனை வழங்குறது அரசனுடைய கடமை. அது எதுக்கு ஒப்பாக இருக்கிறது அப்படின்னா, பயிர், பசுமையான பயிர் வளர்றதுக்காக கூடவே இருக்கக்கூடிய களைகளை பறித்து எறிவது எப்படியோ அதே மாதிரி நல்லவர்களிடையே அந்த கொடுமையானவர்களை கொல்லுதல் அப்படிங்கிறதும் அரசனுடைய தொழில் தான், இரண்டும் ஒன்று தான் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இதோட 16 அதிகாரம் முடிந்தது. நன்றி.